துலா ராசி அன்பர்களுக்கு அஷ்டமத்துல குரு இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமா இந்த காலம் இருக்கின்றது. அந்த குருவோடு இப்போ சந்திரன் சேர்றாரு. இதை சேர்த்து பார்த்தா குரு சந்திரன் சேர்க்கை யோகம் அப்படின்லாம் பார்க்கலாம். தனியா சந்திரன் வந்து 8ஆம் இடத்துல இருக்காரு அப்படின்னு சொன்னா சந்திராஷ்டமம். அப்போ சந்திராஷ்டமத்தோடு வாரம் தொடங்குகின்றது. ராசிநாதனா இருக்கக்கூடிய சுக்கிரன் வந்து ராசிக்கு 3ஆம் இடத்துல இருக்கின்றார். அப்போ மேலோட்டமா பார்க்கும்போது இந்த வாரம் உங்களுக்கு வந்து கொஞ்சம் மன உளைச்சலை தரக்கூடியதாக, பெரிய அளவிற்கு முன்னேற்றம் இல்லாம மந்த கதியில இருக்கிற மாதிரி தான் இருக்கு. அப்போ அதிலிருந்து நீங்க எப்படி விடுபடலாம், இந்த வாரத்தின் 7 நாட்களை எப்படி சாதகமாக்கி கொள்ளலாம் அப்படின்னு பார்க்கும்போது நம்ம இந்த வாரத்தின் விசேஷங்கள் பார்த்தோம் இல்லையா, விரத நாட்கள், விசேஷ நாட்கள். அதுல வந்து அஷ்டமி திதி வந்தது. அது இந்த கார்த்திகை மாதம்னு சொல்றதுனால விசேஷமான அஷ்டமியா வந்திருக்கு. அதனால நீங்க இந்த வாரத்துல சிவ வழிபாடு செஞ்சீங்கன்னு சொன்னா, ஈஸ்வரனை சரணாகதி அடைஞ்சிங்கன்னு சொன்னா கோவிலுக்கு போகலாம், விரதம் இருக்கலாம், அபிஷேகம் பண்ணலாம், தான தர்மங்கள் செய்யலாம். இதெல்லாம் செய்ய முடியலன்னு சொன்னா ஐந்தெழுத்து மந்திரத்தை நீங்க வந்து மனதுல சொல்லிக்கொண்டே இருந்தா கூட போதுமானது. இந்த வாரத்துல எந்த ஒரு தடையும் எந்த ஒரு இடையூறும் உங்களுக்கு ஏற்படாது. ஆனாலும் மன ரீதியா இப்படி நடந்துருமோ, இந்த வேலை நடக்குமா நடக்காதா, பிரச்சனை ஆகுமான்ற ஒரு சஞ்சலம் இருந்துட்டு இருக்கும். அதனால்தான் அந்த மனதிலேயே அந்த சிவ மந்திரத்தை வந்து உச்சரிக்கிற சொல்றோம், பஞ்சாட்சர மந்திரத்தை. அதை நீங்க கடைபிடிச்சீங்கன்னு சொன்னா இந்த வாரம் சாதகமா இருக்கும்.
துலா ராசியினருக்கு இந்த வாரம் சிறப்பான வாரமா அமைய என்னெல்லாம் பண்ணணுன்றத ரொம்ப தெளிவாவே சொன்னீங்க சார். விருச்சிகம் ராசியினருக்கு இந்த வாரம் எப்படி இருக்க போகுது?
விருச்சிக ராசி என்பர்களுக்கு இந்த வாரம் சாதகமா இருக்கும். சந்தோஷமாக இருக்கக்கூடிய நல்ல பலன்கள் வந்து சேரும். மன வயதில் இருக்கக்கூடிய விருச்சிக ராசி அன்பர்களுக்கு வது வரன் கிடைக்கக்கூடிய அம்சம் சாதகமாக இருக்கிறது. ராசிக்கு 7ஆம் இடத்துல குரு இருக்காரு. அந்த குருவோடு சந்திரன் சேர்ந்து இந்த வாரம் தொடங்குகின்றது. அந்த 7ஆம் இடம் சொல்றது கலத்திரஸ்தானம். அந்த ஸ்தான அதிபதி சுக்கிரன் 2ஆம் இடமான குடும்பஸ்தானத்துல இருக்கார். குடும்பஸ்தானத்துல சுபகிரகம், கலத்திரஸ்தானத்திலையும் சுபகிரகம். அந்த குரு சுக்கிரன்னு சொல்லக்கூடிய கிரகங்கள் பரிவர்த்தனை. இது போதாம இதுக்கு மேல சந்திரனும் உச்சபலத்தோடு இருந்து ராசியை பார்க்கிறார். அவர் வந்து பாக்யாதிபதியாக வர்றார். அதனால திருமணம் சம்பந்தமாக உங்களுடைய ஜாதகத்துல எப்படிப்பட்ட தடை இருந்தாலும் கூட நீங்க தாராளமா திருமண விஷயத்தை இந்த வாரத்துல தொடங்கலாம். நிறைய பேர் வந்து திருமணத்தை வந்து இந்த வயசுல பண்ணிடாதீங்க, இப்போ வந்து அஷ்டம சனி உங்களுக்கு நடந்து கொண்டு இருக்கிறது, அர்த்தாஷ்டம சனி நடக்கிறது, அல்லது இந்த தசை நடக்கிறது, அதனால பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலை இருக்கும். அப்படி இருக்கக்கூடிய காலத்துல கோச்சார ரீதியாக குரு சுக்கிரனுடைய தொடர்பு, பார்வை, பரிவர்த்தனை, சேர்க்கை இது இருந்தா அந்த காலகட்டத்துல நீங்க இந்த விஷயத்த செய்யலாம். அப்போ உங்களுக்கு அதுல பிரச்சனை வரதா இருந்தா கூட அந்த வரன் வந்து தட்டி போயிடும். நல்ல விஷயங்கள் அதுல உங்களுக்கு உண்டாகும். அப்படியாக திருமண அம்சம் இந்த வாரத்துல இருக்கு, பயன்படுத்தி கொள்ளலாம்.
சார், விருச்சிகம் ராசியினருக்கு இந்த வாரம் எப்படி இருக்க போகுதுன்னு சொன்னீங்க. தனுசு ராசியினருக்கு எப்படி இருக்க போகுது? சிறப்பான வாரமா இருக்க போதா இல்ல அவங்க கூடுதல் கவனமா இருக்கணுமா?
தனுர் ராசி என்பவர்களுக்கு இந்த வாரம் சாதகமாகத்தான் இருக்க போகுது. உங்களால செய்ய வேண்டிய ஒரு காரியம், ஆனா செய்ய முடியாதுன்ற எண்ணம் இருக்கிறது. ஒன்றை நினைத்து, ஒரு இலக்கை நினைத்து நீங்க மலைத்து போயிட்டீங்க. அது உங்களுக்கு இமாலயம் போல தெரிகிறது அப்படின்னு சொன்னாலும் கூட அதை இந்த வாரத்துல செய்யக்கூடிய சக்தி உங்களுக்கு உண்டாகும். ராசிநாதன் 6ஆம் இடத்துல இருக்கார் குரு பகவான். அதுபோல உங்களுடைய பூர்வ புண்ணியாதிபதி அஷ்டமத்துல நீச்சகதியில இருக்காரு. உங்களுடைய பாக்யாதிபதியா இருக்கக்கூடிய சூரியன் இதற்கு முன்னே நீச்சமாக இருந்தாரு, இப்போ 12ஆம் இடத்துல இருக்கார். அப்போ பெரும்பாலான கிரகங்கள், முக்கியமான கிரகங்கள் சாதகமா இல்லை. ஆனா ராசியில சுக்கிரன் உங்களுக்கு ஒரு வைராக்கியத்தை கொடுப்பார். சுக்கிரன்னு சொல்லக்கூடிய ஒருவர் சுபர்னு சொல்றோம், குருவுக்கு அடுத்ததா. எதனாலன்னு கேட்டா அவர் எந்த ராசி லக்னமா இருந்தாலும் அந்த ராசி லக்னத்திற்கு பாதகாதிபதியாக, அஷ்டமாதிபதியாக, மாரகாதிபதியாக எப்படி வந்தாலும் கூட சரி, ஒரு பலனை கொடுத்துருவார் எல்லாருக்குமே. அதாவது வைராக்கியம், என்னால முடியும், நான் சாதிச்சு காட்டுவேன், நான் செய்வேன் சொல்லிட்டு. அதுக்குத்தான் திரிசங்கு சொர்க்கம்னு சொல்லக்கூடிய ஒரு கதை இருக்கிறது புராணத்துல. அப்படியாக சுக்கிரன் உங்களுக்கு வைராக்கியத்தை கொடுப்பார். நோயிலிருந்து மீண்டு வரலாம், கடன்ல இருந்து மீண்டு வரலாம், படிப்பு சம்பந்தமான பிரச்சனை இருந்தால் அது சரியாகும், உத்தியோக ரீதியாக உங்களுடைய வேலைகளை திறம்பட செய்யலாம். அப்படியாக உங்களுக்கு இந்த வாரம் பலன் ஏற்படும். மகர ராசி என்பவர்களுக்கு இந்த வாரம் சாதகமா இருக்கும். குறிப்பா திருமணமாகி புத்திர பேர் தடை தாமதம் ஆகக்கூடிய தம்பதிகளுக்கு அதற்கு என்ன தீர்வு அப்படின்ற விஷயம் இந்த வாரத்துல தெரிந்து கொள்ள முடியும். இதற்கான வைத்தியம் தான் இப்ப நிறைய பேருக்கு நடக்குது. அந்த வைத்தியம் செய்து கொள்ளணுமா, இயற்கையிலேயே குழந்தை பிறக்குமா, அல்லது இயற்கையிலும் பிறக்காது, வைத்தியம் செய்தும் கூட கிடைக்காது, தத்து புத்திர யோகம்தான் இருக்கா. இப்படி அந்த புத்திரர், அந்த குழந்தை புத்திர பாக்கியம்னு சொல்லக்கூடியது சம்பந்தமா உங்களுக்கு என்ன நடக்க போகுது, என்ன கிடைக்க போகுது, எது எழுதி வச்சிருக்குன்றதை நீங்க தெரிந்து கொள்ள முடியும். இதற்கான காரணம் என்ன அப்படின்னு கேட்டா, உங்க ராசிக்கு 5ஆம் இடத்துல குரு பகவான் இருக்கார். அவர் இருக்கிறது சுக்கிரனுடைய வீடு. அவர் ராசியை பார்த்துட்டு இருக்கார். அதன் பிறகு சுக்கிரனோட பரிவர்த்தனை ஏற்பட்டிருக்கு. சந்திரன் அந்த குருவோடு சேர்ந்து இருந்து இந்த வாரம் தொடங்குகின்றது. இதை தாண்டி உங்களுடைய ராசிக்கு 9ஆம் பாவ அதிபதினு சொல்லக்கூடியவர் புதன். அந்த புதன் சூரியனோடு சேர்ந்து 11ஆம் இடத்துல இருக்கார். அப்போ 5 9ன்னு சொல்லக்கூடிய அந்த புத்திரஸ்தானம் ஒரு பரிவர்த்தனை யோகத்தோடையும் ஒரு ஸ்தான பலத்தோடையும் இருக்கிறது. சந்திரன் இதற்கு அனுமதி அளிக்கிறார், சாதகமா இருக்கார். அதனால இந்த வாரத்துல நீங்க குழந்தைகள் பத்தி முடிவு பண்ணலாம். இந்த பிரச்சனை எதுவுமே கிடையாது. கல்யாணம் பண்ண புது தம்பதிகள், அந்த கப்புள்ஸ் இப்போதைக்கு வேண்டான்னு நாங்க பிளான் பண்ணியிருக்கோம் அப்படின்னு முடிவு எடுத்திருப்பாங்க. அதுவும் கூட சரிதானா, அப்படி முடிவு எடுக்கலாமா, இப்ப நல்ல நேரத்தை விட்டுட்டு அப்புறம் கிடைக்கலன்னு கஷ்டப்படுவோமா அப்படின்றதையும் கூட நீங்க இந்த வாரத்துல தீர ஆலோசனை செய்து முடிவு செய்யலாம். இதற்கெல்லாம் சாதகமான பலன் இந்த வாரத்துல கிடைக்கும்.
சார், தொடக்கத்திலேயே சொல்லிட்டீங்க மகர ராசியினருக்கு சாதகமான வாரமா இந்த வாரம் இருக்க போகுதுன்னு. கும்ப ராசியினருக்கு எப்படி இருக்க போகுது சார்? அவங்களுடைய கஷ்டங்கள்லாம் தீர்ந்து சிறப்பான வாரமா இந்த வாரம் இருக்க போதா இல்லையா?
கும்பராசி என்பவர்களுக்கு இந்த வாரம் உங்களுடைய தடைகள்ல இருந்து நீங்க மீண்டு வரக்கூடிய வாரமாக இருக்க போகின்றது. கும்பராசிக்கு நிறைய பேர் கும்பராசின்னு அந்த ஜென்ம சனியை நினைத்து தான் பயந்து கொண்டு இருக்கிறீங்க. சில சமயத்துல என்ன சொல்லுவாங்கன்னு சொன்னா, ஒரு வியாதி வரப்போகுது அப்படின்னு சொன்னாலோ, அல்லது ஒரு வனவிலங்கு புலி வருது அப்படின்னு சொன்னாலோ, வந்து பாதிக்கப்படுறதை விட வரப்போகுதுன்ற பயத்துல பாதிக்கப்படுறவங்க அதிகம்னு சொல்லுவாங்க. அதுபோல ஜென்ம சனி நடந்தாலும் கூட கும்பராசியில இருக்கிற எல்லாருக்குமே அது கடுமையான கொடுமையான கெடுபலனை கொடுத்துறாரு. ஜாதக ரீதியாக சனி உங்களுக்கு சாதக பலனை தரக்கூடியவரா இருப்பாரு. அது மட்டும் இல்ல, உங்க லக்னம் எப்படி இருக்கிறது, இப்ப என்ன தசை நடக்கிறது, சுயஜாதகத்துல சனி எங்க இருக்கார், எந்த நட்சத்திரம் வாங்கியிருக்காரு, நிறைய விஷயங்களை பொறுத்து தான் எந்த மாதிரியான பலன்றது இருக்கும். அதனால நமக்கு இப்ப எதுவும் நடக்காது, நம்ம இப்ப எதுவும் செய்யக்கூடாதுன்னு நீங்க நினைத்தோ, யாரோ உங்களுக்கு ஆலோசனை சொல்லியோ நீங்க எதையும் செய்யாம இருந்தாலோ, அல்லது செய்யும்போது 100% எஃபோர்ட் போடாம முயற்சி செய்யாம அது தடையாகுது கிடைக்கலன்னு நினைச்சிட்டு இருந்தாலோ அதுல இருந்து மீண்டு வர முடியும். ஏதோ ஒரு ஒளி உங்களுக்கு தெரிய போகுது, ஒரு நம்பிக்கை கிடைக்க போறது. அதுக்கான வாரமாக இந்த வாரம் இருக்கு.
சார், கும்பராசியினருக்கு உங்களுடைய வார்த்தைகள் மிகப்பெரிய நம்பிக்கையை ஏற்படுத்தும்னே சொல்லலாம் சார். மீன ராசியினருக்கு இந்த வாரம் எப்படி இருக்க போகுது? சிறப்பான வாரமா இருக்க போதா இல்ல அவங்க கூடுதல் கவனமா இருக்கணுமா?
மீனராசி அன்பர்களுக்கு இழந்ததை மீண்டும் அடையக்கூடிய ஒரு பலன் இந்த வாரத்துல கிடைக்கும். எப்படின்னா, உங்களுடைய ராசியில இப்போ ராகு இருக்கார். அப்போ ராகு இருக்கும்போது ஜென்மத்துல ராகு இருக்கார், அப்போ 7ஆம் இடத்துல கேது வந்துருவார். இது தடையை ஏற்படுத்தும், பிரச்சனையை ஏற்படுத்தும்ன்ற மாதிரி தான் நிறைய பேர் நினைச்சிட்டு இருப்போம். ஆனா ஜோதிடத்துல ஜோதிட சாஸ்திரத்துல நிறைய பழமொழிகள் இருக்கு. அதுல ஒன்று, ராகுவை பார்த்து யோகத்தை சொல்லு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தமிழ் சித்தர்கள் எழுதின ஜோதிட நூல்ல அப்படி சொல்லியிருக்காங்க. அப்ப ராகு மிகப்பெரிய அளவுக்கு கொடுக்கக்கூடியவராகவும் இருப்பார். ஆனா எதனால அந்த ராகு எல்லாருக்கும் கொடுக்கலன்னு சொன்னா, ராகு ஒரு இடத்துல இருந்தா ஆட்டோமேட்டிக்கா 7ஆம் இடத்துல கேது வந்துடுவார். அப்போ உங்களுக்கு நல்ல இடத்துக்கு நீங்க போகணும், எல்லா விஷயமும் இருக்கும். ஆனா ஏதோ ஒரு விஷயம் உங்களை தடுக்கும், பிடிச்சி இழுக்கும், அதுதான் கேது. அதுல இருந்து நீங்க தாண்டி போனாதான் சாதிக்க முடியும். அதனால சாதனையாளர்கள் எல்லாரையுமே பார்த்தா ரொம்ப போராடி இருப்பாங்க, கடைசி வரைக்கும் முயற்சி பண்ணியிருப்பாங்க. அப்படி இல்லாம எடுக்கும் போதே நான் முடிச்சிட்டேன்னு சொல்லி எந்த விளையாட்டுலயோ அரசியல்லையோ சினிமாலேயோ எதுலுமே சாதனையாளர்கள் வந்திருக்க மாட்டாங்க. அப்படியாக நீங்க ஏதோ ஒன்றை இழந்ததை அடைய முடியும், ஏதோ ஒன்று நடக்கவே நடக்காது, கிடைக்கவே கிடைக்காதுன்றதை முயற்சி செய்யறதுக்கு உண்டான ஆரம்பம், ஒரு சாதக பலன் இந்த வாரத்துல இருக்கு.